நம்ம இப்போ வந்து குப்பைமேனி இலையும் வேப்ப இலையும் சேர்த்து ஒரு சோப்பு ஒன்று தயார் பண்ண போகிறோம். அந்த சோப் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஸ்கின் ப்ராப்ளத்தெல்லாம் நீக்கிறதுக்கு உதவும். இதில் ஒரு கப் வேப்பலை எடுத்திருக்கு. அடுத்தது இன்னொரு கப்பு குப்பைமேனி இலை எடுக்கணும். குப்பைமேனி ஒரு கப் எடுத்தாச்சு. ரெண்டையும் கொட்டி கழுவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது இதோட மஞ்சளும் சேர்த்து அரைச்சிடலாம். இதை அரைச்சாச்சு. அரைச்சதும் இதெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். மஞ்சள் பாருங்கள், நல்லா இப்பயே வாசமாக இருக்குது. கொதிச்சிட்ருக்கிற சுடுதண்ணி மேலே இந்த சோப் பேஸ் இருக்குது. இந்த சோப் பேஸை வந்து நம்ம இதுக்குள்ளே வைக்கணும். இது வந்து ஒரு டபுள் பாயில் பண்ணால் தான் இது வந்து நல்லா லிக்யூடு மாதிரி ஆகும். சோப் பேஸ் பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுச்சி. இப்போ இனிமேல் இந்த சாறை வந்து அதில் சேர்த்துடணும். 25 ml சாறு அதில் கலக்கிறோம். பாருங்கள், இதெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதிலேருந்து எடுத்துகிட்டு போய் மோல்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மோல்டு எடுத்தாச்சு. இதில் லைட்டாக ஆயில் ஒன்று கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மோல்டில் நாம் இதை ஊற்றிடலாம். இப்போ பாருங்கள், மோல்டில் இதை ஊற்றியாச்சு. இது இனிமேல் 8 மணி நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இதை எதையுமே ஃப்ரிட்ஜிலையோ எதுலேயும் வைக்கக்கூடாது, வெளியவே இருக்கட்டும். நம்ம 8 மணி நேரம் கழித்து இதை பார்க்கலாம். 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ சோப்பு வந்து நம்ம மோல்டுலேருந்து வெளியே எடுக்க போகிறோம். சோப்பு பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.